வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் அழுத்துங்க. யார் இந்த aarav? bigg boss நிகழ்ச்சியில இப்ப ரொம்பவே பேசப்படுற aarav இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாரு? நாகர்கோவில்ல பிறந்து தன்னோட பள்ளி படிப்பை அங்கேயே முடிச்சு அதற்கப்புறம் கல்லூரி படிப்புக்காக சென்னை வந்து கல்லூரி படிப்பின் முடிவிற்கு பிறகு ஒரு ஆட்டோமொபைல் கம்பெனியில் 2 வருடங்களாக வேலை செய்த aarav மாடலிங் மேல் இருந்த விருப்பத்தால் மாடலிங்கில் நுழைந்தார். அதற்கு பிறகு சினிமா வாய்ப்புகளுக்காக தேடி அலைந்த aarav விஜய் ஆண்டனியின் சைத்தான் என்னும் படத்தில் நெகட்டிவ் கேரக்டராக நடித்தார். அப்போதே அவரின் முகம் நம்மளுக்கு தெரிந்துவிட்டது. ஆனால் அவ்வளவாக அவரை பற்றி யாரும் கண்டுகொள்ளவில்லை. ஆனால் bigg boss வீட்டிற்குள் நுழைந்தவுடன் ஆரவுக்கு இத்தனை புகழ் எப்படி கிடைத்தது? bigg boss வீட்டிற்குள் நுழைந்த ஆரவை முதலில் யாருமே கண்டுகொள்ளவில்லை. நமக்கு முன்னரே பரிச்சயமான பல நட்சத்திரங்கள் இருக்கையில் ஆரவை யாரும் கண்டுகொள்ளவில்லை. அப்படிப்பட்ட ஆரவை தற்போது உற்று நோக்க காரணம் oviya தான். oviya ஆரவை காதலிப்பதாக கூறியதால் தான் மக்களின் கண்கள் ஆரவிடம் திரும்பியது. நம் அனைவரின் கண்களுக்கும் ஓவியாவும் ஆரவும் காதலிப்பதாகத்தான் தோன்றியது. ஏன் பிக் பாஸே ஆரவுக்கும் ஓவியாவுக்கும் காதல் இருப்பதாக எண்ணித்தான் ஸ்கிரிப்டை தயாரித்தனர். ஆரம்ப கட்டத்தில் அங்கிருந்த சக போட்டியாளர்களும் ஆரவை பெரிதாக கண்டுகொள்ளாததால் தேடி வந்த ஓவியாவிடம் ஒட்டி கொண்டார். தற்போது சக போட்டியாளர்களிடம் நெருங்கி பேசும் ஆரவிற்கு ஓவியாவின் தயவு தேவையில்லை. அதனால்தான் ஓவியாவிடம் டூயட் பாடிய aarav நாமினேஷனுக்கு கூட ஓவியாவின் பெயரை கூறாத aarav தற்போது ஓவியாவை லூசு என்கிறார். என்னதான் ஆரவை பற்றி இப்போது அனைவரும் தெரிந்திருந்தாலும் ஆரவின் மீது மக்களின் கண்கள் திரும்பியதற்கு oviya தான் காரணம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
மேலும் இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.